இது கேஷுவல் டாக். நான் எரிக்.
நான் சுதா.
ஹாய் சுதா, இன்றைக்கி நம்ம ஒரு சமையல் குறிப்பை பற்றி பேச போகிறோம். How interested are you?
சமையல்னா எனக்கு பிடிக்கும். சாப்பிடவும் பிடிக்கும்.
உங்களுடைய சமையல் நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப வருஷமாக சாப்பிட்டுட்ருக்கேன், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கேன். நமக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் உங்கள் சமையல் ரொம்ப நல்லா இருக்குன்னு குறிப்பெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கும் நல்லா சமைக்கிறவங்க கிட்ட இருக்கிற குறிப்பை வாங்கிக்கிற ஒரு ஆர்வம் இருக்குதுன்னு தெரியும். நல்லா சாப்பிடணும் அப்படின்னா நல்ல டேஸ்டி ஃபுட் இருக்கணும். நல்ல டேஸ்டி ஃபுட் இருக்கணும்னா சுவையாய் சமைக்கிறவர்கள் இருக்கணும். பல வருஷமாக டெலிவிஷனில் சமையல் ப்ரோக்ராம் பார்த்தவங்க, இன்றைக்கு நூற்றுக்கணக்கான சமையல் ப்ரோக்ராம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வெறும் ஆடியோ தான் பேச போகிறோம். ஆனால் இதை கேட்கும்போது அந்த கறிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு அவங்க காதில் கேட்கும்போதே அவங்களுடைய கண்களுக்கு முன்னால் நிறைய தட்டு நிறையா சோறு அள்ளி போட்டு கறி குழம்பை மேலே ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து வாயில் அப்படியே போடும்போது 4-5 பருக்கை கீழே ஒழுகிற அளவுக்கு, வாயில் எச்சு ஓடுற அளவுக்கு இருக்கணும் நீங்கள் சொல்ல போகிற content. Are you ready?
I am ready.
Super. முதலாவது ஒரு நல்ல கறி குழம்பு செய்யணுன்னா முக்கியமான இன்க்ரீடியன்ட் அதுக்கு என்ன?
என்ன இப்படி கேட்குறீங்க? கறி குழம்புக்கு கறி தான் வேணும்.
<laughs> கறி இல்லாமல் கறி குழம்பு செய்ய முடியாது.
<laughs> ஆமா. இந்த கேள்வி ஏன் கேட்டீங்க?
அதுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட்டுன்னு அடிக்கடி நீங்கள் சொல்லுவீங்க, அதை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
ஓ! நீங்க கேட்ட கேள்வியில கறி குழம்புன்னு இருந்தாலும் நான் கறின்னு சொன்னேன்.
சரி, நல்ல சுவையான சமையலுக்கு தேவையானது என்ன?
சுவையான சமையலுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம அன்பா செய்யணும். அப்புறம் விரும்பி செய்யணும்.
ஓ, அன்பு ப்ளஸ் விரும்பி செய்யணும்.
ம். ம். ம்.
எதை செஞ்சாலும் விரும்பி செஞ்ச
அன்பு, விரும்பு. அதுலயே உப்பும் இருக்குது.
சூப்பர்.
<laughs>
அப்போது வேண்டா வெறுப்பா இவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொட்ட வேண்டியிருக்குது அப்படின்னு நினைக்காம அன்பாக சமைச்சு கொடுத்தா தேவையான பொருட்கள் இல்லைனாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ம்.
கரெக்டா?
ஆமா, ஆமா. அன்பா செஞ்சா வீட்ல கணவனுக்கு நம்ம செய்றோம், பையனுக்கு செய்றோம் அப்படின்னு நம்ம யாருக்கு வீட்ல மாமியார், மாமனார் இன்னும் அவங்களையெல்லாம் நேசிச்சு செஞ்சா அந்த சமையல் நல்லாருக்கும்.
அதானே, எங்கடா எல்லாருக்கும் சேர்த்து அன்பாக செய்யணும்னு சொல்லிட்டீங்க. சூப்பர்.
ம்.
டேஸ்டி சமையலுக்கு மிகவும் தேவையான ஒன்று அன்பு அப்படி சொல்லலாமா?
ம். சொல்லலாமே. விரும்பு அப்படின்னு கூட சொல்லலாம்.
நீங்கள் அன்பாக செஞ்சால் நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். ஓகே, சரி.
ஓ!
இப்போ ஒரு நல்ல மட்டன் குழம்பு.
இன்னொரு விஷயம் சொல்லணும்.
ம்
அந்த சமைக்கிறவங்களுக்கும் ஒரு சாப்பிட்றதுல ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க நல்லா சமைக்கிறாங்க. நான் நெறைய பேர் பார்த்துருக்கேன். ஒரு சிலருக்கு அவங்களுக்கே சாப்பிட்றதுல ஒரு ஆர்வம் இருக்காது. அந்த மாரி இருக்கிறவங்க சமையல்லையும் அவ்வளோ ஆர்வம் காட்ட மாட்டாங்க.
இல்லை, அவங்களுக்கு சமைக்கிறதுல ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிடுவாங்களா?
ம்.
இன்றைக்கி டு ஸ்டார்ட் வித் மட்டன் கறி குழம்பு செய்வது எப்படி அப்படின்றத பேசிடுவோம்.
ஆ சரி.
ஓகே, முதலாவது என்ன செய்யணும்? மட்டன் குழம்பு செய்யணும்னா மட்டன் வாங்கிட்டு வரணும். நான் வாங்கிட்டு வந்தால் உங்களுக்கு பிடிக்காது, பாய் திட்டுவாரேன்னு நான் பயந்து அவர் கொடுக்குறத வாங்கிட்டு வந்துடுவேன். உங்களை பார்த்தா பாய் பயந்துட்டு கேட்குறத கொடுத்துருவாரு. அதனால் மட்டன் வாங்கிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு.
ம். வெள்ளாடு, அதுக்கப்புறம் வந்து முன்னந்தொடை வாங்குனா நல்லா சுவையா இருக்கும்.
ஆஹா,
மட்டன் குழம்பு ஆனாலும் சரி, பிரியாணி ஆனாலும் சரி, அந்த ஷோல்டர் மீட்டுன்றது ரொம்ப நல்ல டேஸ்ட்டா இருக்கும்.
ஓகே. ம். ஓ, கேட்டு வாங்கணுமா?
ஷோல்டர் மீட்டுன்னு கேட்டு நம்ம வாங்கலாம்.
ஓஹோ ஹோ ஹோ,
நான் இன்னைக்கு ஒரு 1/2 கேஜி மட்டன் குழம்பு எப்படி செய்யணுன்றது நான் சொல்றேன்.
சொல்லுங்கள்.
1/2 கேஜி மட்டன், அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் ஆனியன், சாம்பார் ஆனியன் சொல்கிறாங்கல்ல, அது ஒரு 1/4 கிலோ வேணும்.
ம்.
நிறைய பேர் வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் சாம்பார் ஆனியன், இந்த ஸ்மால் ஆனியன், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓஹோ, வெங்காயத்திலே டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம். ஆமாம், பெரிய வெங்காயத்துக்கு வேறு டேஸ்ட்டு, சின்ன வெங்காயத்துக்கு வேறு டேஸ்ட்டு. நான்வெஜ்ஜு சின்ன வெங்காயத்துக்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ,
அதான் நான் செஞ்சிட்ருக்கேன் நம்ம வீட்டில்.
சூப்பர். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ.
ஒரு 1/4 கிலோ.
ஓகே, அரை கிலோ மட்டனுக்கு சின்ன வெங்காயம் 1/4 கிலோ.
ம்.
ம்.
ஒரு தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸு 4 நம்பர்ஸ் எடுத்துக்கலாம்.
4 தக்காளி. ஆ.
ம். இஞ்சி பூண்டு தேவையான அளவு. அது
ஆமாம், எல்லா சேனல்லையும் எல்லாரும் தேவையான அளவு தேவையான அளவுங்கிறீங்களே, தேவையான அளவு தெரியாமல் தானே உங்ககிட்ட கேட்குறோம்.
ம்.
அது எவ்வளோன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும்ல?
அது அப்படி சொல்ல முடியாதுங்க.
அரை கிலோ மட்டனுக்கு எவ்வளவு தேவையானது?
1/2 கேஜி 1/2 கேஜி மட்டனுக்கு ஒரு 2 விரற்கடை அளவுக்கு நீளமாக இஞ்சி, ஆ ஒரு
ஆ, 1/2 கேஜி மட்டனுக்கு 2 விரல் சைஸுக்கு நீளமான ஒரு இஞ்சி. ஆ,
இஞ்சி, பூண்டு ஒரு 20, 25 பல் போடலாம்.
20, 25. அப்படி சொன்னால் தானே இன்றைக்கி புதுசாக யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிற யங் கேர்ள்ஸுக்கெல்லாம் புரியும். ஆ, அடுத்தது சொல்லுங்கள்.
ஆ. பச்சை மிளகா 2,
ஆ, ரெண்டே ரெண்டா?
போதும். நம்ம வேறு காரம்லாம் சேர்த்துறோம் இல்லையா?
ஓகே. பச்சை மிளகா 2,
இது பச்சை மிளகா 2, சிறிதளவு முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பா?
ஆ அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
ஆ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்,
கொஞ்சம் போல் 1 டீஸ்பூன் கசகசா.
கசகசா,
மிளகு 1 டேபிள் ஸ்பூன்,
1 டேபிள் ஸ்பூன் மிளகு.
2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம்.
ஓகே. ம், இதெல்லாம் எடுத்து
இதான் இவ்வளோதான் மொத்தம் இன்க்ரீடியன்ஸு.
ஓகே.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகு, சோம்பு, சீரகம், அப்புறம் குழம்பு தூள்.
ம்.
ஓகே. குழம்பு தூளுங்கிறது என்ன, நீங்கள் தனியாக செஞ்சு வச்சுருக்கீங்களா?
குழம்புத்தூள் குழம்புத்தூளுன்றது எல்லா வீட்லேயுமே வந்து வீட்ல இப்போ மொளகா, தனியா எல்லாம் சேர்த்து அரைச்சு வச்சிருப்பாங்க.
ஏன் ஆச்சி மசாலா, சக்தி மசாலாலாம் போடக்கூடாதா? நம்ம இதை நம்ம சொன்னோன்னா ஆச்சி மசாலா, சக்தி மசாலா நமக்கு எதாவது ஸ்பான்சர் பண்ணுவாங்களா?
அது ஆச்சி மசாலா, சக்தி மசாலா எனக்கு தெரியல. நான் சின்ன வயசுலேருந்தே எங்க அம்மா வீட்ல மட்டும் தான் அரைப்பாங்க. நானும் அதே வழக்கத்துக்கு செய்றேன். அப்படி வீட்ல அரைக்காதவங்க 2 டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு இப்போ குழம்பு தூளுக்கு பதிலா நீங்க வந்து மிளகாய் தூளு தனியா, தனியாத்தூள் தனியா போட்டுக்கலாம்.
மிளகாய்த்தூள் தனியாக, தனியாக தனியாத்தூள். ஓகே.
ம், ம்.
அது ரெண்டும் சேர்ந்தால் தான் குழம்பு தூள்.
ஆமா, ஆமா. அது 2ம் சேர்த்து அரைச்சு வச்சு குழம்பு தூள்.
ஓகே, சூப்பர். ரைட். இப்போ எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்தது என்ன செய்யணும்?
ம். அடுப்புல கடாய் வச்சுட்டு, மிளகு, சோம்பு, சீரகம், சிறிதளவு பட்டை, 4, 5 முந்திரி பருப்பு, கசகசா.
ம் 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 ம்.
இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி, அத ஒரு பவுடர் மாரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம்.
ஓஹோஹோ, ஃப்ரெஷ்ஷாக எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி அதையும் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
ம். ம். அத தனியா மிக்ஸியில பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருங்க.
சூப்பர்.
அதே கடாயில 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்திட்டு, சின்ன வெங்காயம் 5, 6, அதுக்கப்புறம் எடுத்து வச்ச எல்லா இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகா.
ம்
எல்லாத்தையும் எண்ணெயில நல்லா ரொம்ப வதக்க வேண்டாம்.
ம்.
ஒரு மீடியமா கொஞ்சம் நல்லா வதங்கினோனே, அதையும் எடுத்து ஒரு பேஸ்ட் மாரி பண்ணி வச்சுருங்க.
சரி, முன்னால் தனியாக ஒரு பவுடர் ஃபார்மில் அரைச்சி வச்சுருக்குறோம்.
ம்.
இப்போது இதெல்லாம்
எல்லாருமே கறி குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுவாங்க. நான் வந்து சின்ன வெங்காயமும், 2 பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டு அரைக்கிறேன். அது எண்ணெயில வதக்கிட்டு அரைச்சு வச்சிடுறேன்.
சரி.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடணும். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேவையான அந்த 4 தக்காளி சொன்னேன்ல, அந்த 4 தக்காளி.
ம் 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 ம்.
எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு.
இதெல்லாம் நீங்கள் சமைக்கும் போது யார் கட் பண்ணி கொடுப்பாங்க?
நான் தான் கட் பண்ணுவேன். சில சமயம் கணவர் கூப்பிட்டா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நெறைய இப்போ கெஸ்ட் வந்திருக்காங்க.
ஆ
வெறும் மட்டன் குழம்பு மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ராவா சிக்கன் ஃப்ரை பண்ண, அது பண்ண நெறைய வேலைகள் இருக்கும்போது, கூப்பிட்டு இத கொஞ்சம் கட் பண்ணி குடுங்கன்னா, என்னை விட சூப்பராவே கட் பண்ணுவாங்க.
ஆ. சரி, யாராவது நல்லா கட் பண்ணுவாங்கன்னு சொன்ன உடனே அவங்க வீட்டில் சமைக்கும் போது கட் பண்ணுறதுக்கு நான் கூப்பிட்ற போகிறாங்க.
<laughs>
அடுத்தது?
அதுக்கப்புறம் என்னன்னா, மட்டன் வாஷ் பண்ணணும் நல்லா.
ம்
நம்ம சைஸ் எங்க வீட்ல நாங்க சின்ன சின்னதா தான் கட் பண்ணி கிளீன் பண்ணுவோம். இதில ஒரு என்ன ஒரு குறிப்புன்னா, நம்ம அரிசி கழுவுறோம் இல்லையா தண்ணி, அது பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா ரைஸு.
ம்
சில டைம் நம்ம வந்து மட்டன் குழம்பு பண்ணும்போது, ஒரு தேங்காய் பால் சாதம், ஒரு புலாவ் அது மாரி செஞ்சு கூட நம்ம சைட்ல செய்யலாம்.
ம்.
அந்த மாரி டைம்ல பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி ஒரே தண்ணியா கழுவி அந்த கழனியில போடணும்னு சொன்னாங்க. எங்க மதர் இன் லா சொல்லிக் குடுத்தாங்க.
ஓஹோஹோ.
அந்த அரிசி கழுவுற தண்ணியில மீனா இருந்தாலும் சரி, கோழியா இருந்தாலும் சரி, மட்டனா இருந்தாலும் சரி, அந்த கழனியில அந்த கடைசியா அந்த 3 தண்ணி இல்ல 4 தண்ணி கழுவும்போது, கடைசியா வந்து கழனியில போட்டுற சொல்லுவாங்க.
ஆ.
நான் அத ஃபாலோ பண்றேன்.
அப்படி போட்டால்
எந்த ஒரு ஸ்மெல்லு வீட்ல நம்ம செஞ்சதுக்கான அந்த சிங்க்ல கூட அந்த ஒரு வாடையே இருக்காது.
ஓ,
நான்வெஜ் இவங்க ஏதோ கிளீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு யாராவது வீட்டுக்கு வந்தா கூட அது கண்டுபிடிக்கவே முடியாது.
அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு அரிசி கழுவுன தண்ணியில், கழனி தண்ணியில் கறியை கழுவணும்.
ம். கழனி தண்ணி. நான்வெஜ். ஆ.
இன்னொரு
இல்ல போட்டு வச்சிடணும்.
விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ.
கறி கழுவுன தண்ணியை ரசத்தில் ஊற்றுனா ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அது எப்படி? நான் இப்படிப்பட்ட ஹோட்டலெல்லாம் சாப்பிட்ருக்கேன். என்னங்க ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, கறி ஒருவேளை கறியை வேக வச்ச
ம். கறி வெந்த தண்ணியா இருக்கும். நீங்க தெரியாம சொல்றீங்க.
ஆ
கறிய வேக வச்ச தண்ணி எதனா ஊத்தியிருக்கலாம். சூப்பு மாரி ஏதோ.
சரி சரி, இதை கேட்டுகிட்டு இருக்கிறவங்க நான் சொன்னதை கேட்டுட்டு கறி கழுவுன தண்ணியை ரசத்தில் ஊற்றிடாதீங்க. கறியை வேக வச்ச தண்ணியை ஊற்றுனா ஒரு வேளை டேஸ்ட்டாக இருக்குமோ என்னமோ. ஆ
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து மட்டன கழுவியாச்சு.
அடுத்து ம்
கழனியில போட்டாச்சு. அடுப்புல பேன் வச்சு நம்ம இப்ப தாளிக்க போறோம்.
சரி.
அடுப்புல பேன் வச்சாச்சு. பேன் காஞ்சதுக்கப்புறமா உங்க சாய்ஸு கடலெண்ணெய் ஊத்தி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊத்தி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். உங்க சாய்ஸ் படி நீங்க ஆயில் ஊத்திக்கலாம்.
ம் எவ்வளோ ஆயில் ஊற்றுனதா கணக்கு இருக்கா?
ம். அது ஒவ்வொருத்தர் அதிகமா எண்ணெய் ஊத்தி செய்றவங்க இருக்காங்க.
ம்
மீடியமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன், 5 டேபிள் ஸ்பூன் கூட ஊத்திக்கலாம்.
அரை கிலோ மட்டனுக்கு
50 எம்எல்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும்.
5 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் கடலை எண்ணெய். ஆ ஓகே.
ஊத்திக்கங்க. ஆயில் உங்க சாய்ஸு.
ஆயில் உங்கள் சாய்ஸ்.
அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு சிறு பட்டை தான் போட்டு அதில பவுடர் பண்ணியிருக்கோம்.
ஆ
அதனால இன்னும் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3யும் போட்டு ஒரு 3, 3 பீஸ் போட்டு நம்ம தாளிச்சிடலாம்.
ம்
அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை.
ம் ம் நான் கட் பண்ணி கொடுத்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிள்ளையும் அதில் எடுத்து போடணும்.
ஆ.
ம் ம்
போட்டு நல்லா வதக்கிரணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சோம்ல, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு.
ஆமாம். ம் ம்
அந்த விழுதையும் இதில போட்டு நல்லா வதக்கணும்.
சரி, அது வதக்கும் போதே
மீடியம் ஃப்ளேம், ஹை ஃப்ளேமே வைக்கக்கூடாது.
ஓகே, வதக்கும் போது ஹாலில் இருக்கவங்களுக்கெல்லாம் கறி குழம்பு செய்கிறாங்கன்னு வாசனை வந்துடும்.
இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இஞ்சி பூண்டு போட்டோடனே நல்ல வாசனை வரும்.
ம்
அது வதக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். வீட்டு தேவைப்படி நீங்கள் போட்டுக்கோங்க.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் இது மஞ்சத்தூள் போடலாம்.
ம்
போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது, அப்படியே தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணுன்னா மட்டன் போடணும்.
ம் வதக்குனதுக்கப்புறம் மட்டன் போடணுமா?
மட்டனை வந்து நல்லா பிழிஞ்சு தண்ணியோடு அப்படி அப்படியே போடக்கூடாது.
ஆ ஓஹோ, சரி.
நல்லா புழியணுன்ட்டு ரொம்பவும் புழியக்கூடாது.
ம்
அது தெரியும் சமைக்கிறவங்களுக்கு. அப்படியே எடுத்து நல்லா கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதில் போடணும்.
ம்
போட்டு திருப்பியும் சேர்த்து நல்லா வதக்கணும்.
ம் சரி. ஓஹோ.
வதக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ தான் நான் சொல்கிறேன் இந்த குழம்போட சீக்ரெட்டு வந்து நெய் ஊற்றணும் கொஞ்சம் மட்டனில்.
ம் மட்டனில் நெய் ஊற்றணும்.
ஆமாம், நெய் ஊற்றும்போது அந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
அப்புறம் கூட
நெய்யில் பொரித்த மட்டன் மாதிரி இருக்குமா? ஆ
இன்னும் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன். ஒரு பெரியவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ம்
கொஞ்சம் போல் சுகர் போட்டுடணும்.
அட, கறி குழம்புல சுகரா?
ம்.
ஆ
சுகர்னு சொல்லிட்டு அது பாயசத்துக்கு போடுற மாதிரி போடக்கூடாது.
ஆ ஆ கொஞ்சம் போலன்னா எவ்வளோ?
சும்மா கொஞ்சம் போல், கொஞ்சம் போல் ஒரு 1/2 டீஸ்பூன் போடலாம்.
அப்போ நம்ம வீட்டில் செய்கிற கறி குழம்புல எல்லாம் கொஞ்சம் சுகர் இருக்கா?
ஆமாம், நான் கறி குழம்புல மட்டும் இல்லை, ஒரு இட்லி உப்புமா பண்ணா கூட நான் அதில கொஞ்சம் சர்க்கரை போட்டிருப்பேன்.
ஆஹா, இத்தனை. ஆ ரசத்தில். ஆட, இத்தனை நாளாக இது எனக்கு தெரியாமல் போச்சே.
ஏன்னா எல்லாம் இல்ல சமையல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயத்துக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டா தான் அது எல்லா டேஸ்ட்டையும் அது என்ஹான்ஸ் பண்ணி குடுக்கும். இது வந்து பெரிய Secret.
ஓ ரியலி? Okay okay.
நல்லா செம்ம டேஸ்ட்டா இருக்கா அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க.
ஆ.
கொஞ்சம் சர்க்கரை போட்டேன் அப்படிம்பாங்க. இல்ல வெல்லத்த போட்டேன் அப்படின்னுவாங்க.
ஓஹோ! Okay, okay. இது எல்லாருக்கும் தெரியுமா? யூடியூப்லலாம் இதெல்லாம் சொல்கிறாங்களா?
YouTubeல எனக்கு தெரியல.
ஏன்னா நீங்கள் நிறைய சமையல் சேனல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்க. யாராவது இப்படி சொல்லியிருக்காங்களா?
அவ்வளோ இது தெரியலைங்க. சுகர் போட்டது மாரி எனக்கு தெரியல.
சொன்னதில்ல. அப்போ இது ஒரு பெரிய சீக்ரெட்டாக இருக்குமா ஒரு வேளை?
ம். ம். இருக்கும்.
நிறைய சமையல் பெரிய வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ்லலாம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு அந்த முந்திரி, கறியை வந்து நெய்யில் வணக்கிறது, சுகர் போடுறது, இதெல்லாம் ஒரு சீக்ரெட் ரெசிபீஸாக இருக்கலாம் இல்லை?
ம். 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 இருக்கலாம், இருக்கலாம்.
சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸாக இருக்கலாம்.
ஹோட்டல்ல எந்த அளவுக்கு இவ்வளோ இன்கிரீடியன்ட்ஸ் போட்டு செய்வாங்களான்றது எனக்கு தெரியல.
ம்.
வீட்ல நம்ம நல்லா இப்படி செஞ்சு ஆரோக்கியமா சாப்பிடலாம். ம்.
கேட்கவே நல்லா இருக்குது. கொஞ்சம் இப்போவே எனக்கு டேஸ்ட்டு நாக்குக்கு வந்துக்கிட்டு இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியுது.
ம். ம்.
மேலே சொல்லுங்கள்.
இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இப்ப தான் அந்த நம்ம மசாலா பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணணும்.
ம்.
ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து அந்த மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, முந்திரி, கசகசா பொடி பண்ணி வச்ச பவுடர போடணும்.
ம். ம்.
போட்டு திருப்பி நல்லா பெரட்டணும். பெரட்டிட்டு இப்போ தான் குழம்பு தூள் போடணும். 1/4 கிலோ கறி வாங்குனீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ நம்ம 1/2 கேஜி செஞ்சிட்ருக்கோம். அதனால் 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள். குழம்பு தூள் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
ஓஹோ! 2 டப்பாவை திறந்து 2 2 ஸ்பூன் எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு டப்பாவை திறந்து எடுக்க போகிறோம், அவ்வளோதானா? இல்லை வேறு ஏதாவது அதில் விசேஷம் இருக்கா?
ஆமாம். அதில் வந்து எல்லா குழம்புமே நம்ம செய்கிறதுனால அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
அப்படியா? அது என்னது?
அது வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து மஞ்சள் அதிலே இருக்கும்.
ம்ஹ்ம்.
மஞ்சள், அப்புறம் கொஞ்சம் குழம்பு திக்னஸ்க்காக வந்து கொஞ்சம் சில பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம்.
ஓ! உளுத்தம் பருப்பு. ஆ. <laughs> ம்.
உளுத்தம் பருப்பு இல்லை.
ஆ, ஆ.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அரைப்பாங்க.
Okay, okay.
அதை கொஞ்சம் பருப்பு, மிளகு, சீரகமும் அதில் கொஞ்சம் சேர்ந்துருக்கு. அதனால தான் இதில் போடும்போது கூட நம்ம அதை கொஞ்சம் குறைச்சி போடணும்.
சரி. ஓகே. Carry on.
ம்.
அப்புறம்?
அதனால் இது குழம்புத்தூளுன்றது ஒரு விசேஷந்தான்.
ஓகே. அடுத்தது இப்போ எல்லாம் போட்டாச்சு.
ம்.
ஆ.
எல்லாம் போட்டு பெரட்டி இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
ம்.
எவ்வளோ தேவையோ, எவ்வளோ 1 டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடணும்.
எவ்வளோ தண்ணி? எவ்வளோ தண்ணி ஊற்றலாம்? ம். ஊற்றிட்டு
ஊற்றிட்டு அவ்வளோதான். குக்கர் மூடிட்டு அப்புறம் விசில் ப்ரெஷரில் எப்படி மட்டனை பொறுத்து.
ப்ரெஷரில்.
நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து விசில் வந்து சிம்மில் வச்சு 15 மினிட்ஸில் நான் ஆஃப் பண்ணுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. 4 விசில்ன்றாங்க. It depends upon the cooker and the mutton.
Okay. கறி நல்லா எலசாக இல்லையா?
Mutton tender. டெண்டரா இருந்தா அது ஒரு மாரி வேக வைக்கணும்.
மேச்சேரி ஆடு மாதிரி வாங்கணும் இல்லையா? நல்ல மேய்ச்சல் நிலத்தில் புல் சாப்பிட்ட ஆடு, இளம் ஆடு வாங்கணும் இல்லையா?
ம். ம்.
சூப்பர். அப்புறம் அவ்வளோதானே கறி குழம்பு?
அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிட்டு, நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஃப்ரெஷ் கொரியாண்டர் லீவ்ஸு அத மேல அப்படியே நீங்க தூவிடலாம்.
ம். இப்போது ஒரு சிலர் கேட்பாங்க, என்னங்க தேங்காய் அரைச்சி ஊற்றவே இல்லையே அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நிறைய பேர் வீட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. இது என்ன குழம்பு?
ஓ!
இந்த மட்டன் குழம்புக்கு பெயர் என்ன?
இது வந்து தேங்காய் இல்லாத குழம்பு ரொம்ப சுவையா இருக்கும். தேங்காய் போட்டு செய்ற குழம்பு வந்து எதுக்கு நல்லாருக்கும்னா, இட்லி, தோசை.
ஓஹோ!
இட்லி, தோசைக்கு நல்லாருக்கும். இது ரைஸுக்கும் நல்லாருக்கும். இட்லி, தோசைக்கும் நல்லாருக்கும்.
எனக்கு வந்து தேங்காய் போட்டு செய்கிறத விட இந்த குழம்பு நல்லா மசாலா திக்காக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ம். அது தேங்காய் போடும்போது உங்களுக்கு மசாலாலாம் கொஞ்சம் தேங்கால போயிடும். மட்டன்ல அவ்வளவா அது எடுக்காது.
நிறையா பேர் வீட்டில் சாப்பாட்டுக்கு ரைஸுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றின குழம்பு சாப்பிட்றவங்க இருக்காங்க.
ம்.
அப்போ இது வந்து அவங்களுக்கு டேஸ்டியாக ஃபீல் பண்ணுவாங்களா, இல்லை இது நல்லா இல்லைன்னு நினைப்பாங்களா தெரியல.
இல்ல, இல்ல. ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா, டேஸ்டியா இருக்கேன்னு நெனைப்பாங்க. இது வந்து ரைஸு, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நான் இந்த புலாவுக்குலாம் கூட ரொம்ப நல்லாருக்கும்.
கான்சன்ட்ரேட்டடாக. ம்.
ம்.
ஆனால் குவான்டிட்டி கம்மியாக இருக்குதுங்கிற ஒரு ஃபீல் வருமே.
ஆமா. அது உண்மதான். அது உண்மதான்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு வந்து நீங்க எக்ஸ்ட்ரா மட்டன் வாங்கி செய்யணும்.
எக்ஸ்ட்ரா மட்டன் வாங்கி இப்போ போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸையும் டபுளாக போடணும்.
ம்.
அதாவது தேவையான அளவு எக்ஸ்ட்ரா கூட்டி போடணும்.
ஆமா. ம்.
ஓகே.
ஆனா தேங்காய் போடும்போது கணிசமா இருக்குன்னு சொல்லுவாங்க குழம்பு.
ம்.
இப்படி தேங்காய் போடாம கொஞ்சம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா, இது செமி சாலிடா இருக்கும். வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு கணிசமா வராது குழம்பு.
கணிசமான ஓ, அளவு அதிகமாக வராது.
போதுமானது. ம். தேங்காய் போட்டா அதிகமா இருக்கும் குழம்பு.
ஓகே
இது கொஞ்சம் மீடியமா இருக்கும்.
ஓகே. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தேங்காய் அரைச்சி ஊற்றின சாப்பாட்டில் இருக்கிற காரசாரத்தை விட, அதில் இருக்கிற அந்த கான்சன்ட்ரேஷனை விட, தேங்காய் இல்லாமல் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் லைக் தக்காளி, சின்ன வெங்காயம், இதில் வருகிற அந்த மசாலாவுடைய கன்சிஸ்டன்சி, அதனுடைய கலரு, அதனுடைய டெக்ஸ்டரு, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிடும் போது அப்படியே ஒரு ஸ்ட்ராங் ஃபீல், மட்டன் ஃபீல் கிடைக்கும்.
இது வந்து தேங்காய் போடாதனால ஒரு பெரிய குறையெல்லாம் இருக்காது. ஏன்னா, நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்றோம் இல்லைங்களா?
ஆ ஆ.
நான் சின்ன வெங்காயம் வேற 6, 7 வெங்காயம் போட்டு நான் அரைச்சிருக்கிறேன். ஸோ, அதனால கிரேவி வந்து நல்லாயிருக்கும்.
ம் ம். நல்லாயிருக்கும்.
நல்லா கொஞ்சம் திக்கா தான் இருக்கும். இது ரொம்ப தண்ணியா அப்படிலாம் இருக்காது.
சரி சரி.
சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கே வந்து ஸ்பெஷாலிட்டின்னு
சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புனுடைய ஸ்பெஷாலிட்டியே.
ஸ்பெஷல். ஆ.
ஓகே சரி. இப்போ இதை முடித்து எடுத்து அப்படியே சர்வ் தானே? சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி, Ready to serve.
ஆமா. கொத்தமல்லி நம்ம நல்லா கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷா மேல போட்டுட்டு.
நல்லா அதை கொத்தமல்லியை அழகாக சும்மா அப்படியே பிச்சு பிச்சு போடாமல் நீட்டாக அப்படியே சாப் பண்ணி அப்படியே தூவி விட்டு அந்த ஃப்ளேவர் அப்படியே சேர்ந்து வெளியே வரும்போது ஆவியில் அந்த கொத்தமல்லியினுடைய ஃப்ளேவரும் சேர்ந்து வரும்.
ம்.
அப்படியே சாப்பாடை பரிமாறி மேலே குழம்பு நல்லா கறி அள்ளி ஊற்றி சாப்பிடணும், அவ்வளோதான்.
ம். ஆ.
சரி.
சைடில் நம்ம வந்து ஒரு சாலட் வச்சுக்கலாம். சாலடோடு சாப்பிடும் பொழுது அந்த ஃபைபரோடு சேர்ந்து இந்த மாதிரி புரோட்டீன் சாப்பிடும்போது நமக்கு சுகர் லெவல் கூட ரொம்ப இன்க்ரீஸ் ஆகாதுன்றாங்க.
இந்த கேரட்டை நல்லா ஸ்க்ரேப் பண்ணி, குக்கும்பர் எல்லோரும் கட் பண்ணி வைக்கிறாங்க.
கேரட் சாலட்.
இந்த கேரட்டை வந்து நல்லா ஸ்க்ரேப் பண்ணி அதில் லெமனை புழிஞ்சி
லெமனு, ரா ஆனியன், அப்புறம் க்ரீன் சில்லி, சால்ட்டு, கொத்தமல்லி கீரை கட் பண்ணி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா
அப்படியே ஜூஸியாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது.
கறி குழம்புக்கு இது செட் ஆகும்.
கறி குழம்புக்கு ஒரு சைடில் ஒரு சாலட், ரசம் ஒன்று வச்சிடணும்.
கேட்டு
லெமன் போட்டு ஒரு ரசம்.
ஆக்சுவலாக கறி குழம்புக்கு அப்புறம் சாப்பிட்ற ரசம் இதுக்கு மேட்சிங்காக இருக்கணும் இல்லையா?
அதான் லெமன் ரசம்.
அது எப்படி செய்யணுங்கிறத இன்னொரு தடவை பேசலாமா?
லெமன் ரசம் எப்படி? லெமன் ரசம்லேயே வந்து உங்களுக்கு கார்லிக் ரசம் இருக்குது, அதுக்கப்புறம் ஜிஞ்சர் ரசம் இருக்குது.
இது ரொம்ப நேரம்
நான் ரசம் பற்றி இன்னொரு டாப்பிக்கில் பேசுகிறேன்.
இன்னொரு நாள் சொல்லலாம்.
நான் கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, மட்டன் குழம்பு நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சு ஒரு விதமாக பழகிருப்பீங்க. ஒரு தடவைக்கு சின்ன வெங்காயம் போட்டு இது மாதிரி ஒரு ஸ்டைலில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஒரு வேளை இதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் நமக்கு கமெண்ட்ஸ் போடுவாங்க. இல்லை நல்லா இல்லைன்னா நம்மளை நேரில் வர சொல்லி பின்னால் 4 போட்டுற போகிறாங்க, அதையும் பார்த்துக்கணும். ரெண்டாவது, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தால் ரொம்ப நல்லா இருந்துச்சு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு சமைச்சு கொடுத்தா கூட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
சரி, நான் எதிர்பார்க்கல. இதை கேட்டது உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா கிவ் அ ட்ரை, ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு டிஷ்ஷு Casual Talk Tamil நாங்கள் சொல்ல போகிறோம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் சுதாவை விட ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறவங்களாக கூட இருக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இதை நீங்கள் விரும்பினா ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாகவே நல்லா இருந்துச்சுன்னா தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஒப்பீனியன் whatever it is அதை கமெண்ட்ஸில் போடுங்க. அது எங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ஸில் போடும்போது, லைக் பண்ணும்போது, சப்ஸ்கிரைப் பண்ணும்போது யூடியூப் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதுக்காக தான் எல்லோரும் சொல்கிறாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் தான் ஏதோ நல்ல கண்டென்ட் இருக்குன்ட்டு யூடியூப் அல்காரிதம் கண்டுபிடிச்சி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Wish you all the best. Bye.
Bye. அடுத்த வாரம் சந்திப்போம்.